போடு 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 போடு. முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், அமர் சிங் கச்சராயர் நினைவாக போசுராயர். ஓட்டி வருகின்ற சாரதி அம்மன் பேட்டை விஜய் சிலம்பரசர்.
மாப்பிள
தற்பொழுது இரண்டாவதாக வளையன்வயல் ஏழுமுக காளியம்மன் நிலையூர் சாய் பிரதர். மூன்றாவதாக அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர். ஏழுமுக காளியம்மன் நிலையூர் சாய் பிரதர். மூன்றாவதாக CS மகிழ் வந்தனா அன்னத்தாங்கோட்டை கருப்பையா தேவர். தற்பொழுது நான்காவதாக மண்டல கோட்டையா எங்க திருவாலக்காடு தினேஷ் பிரதர். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், அமர்சிங் கச்சராயர் நினைவாக போசுராயர். இரண்டாவதாக வளையன்வயல் ஏழுமுக காளியம்மன் பிரதர் கொன்னக்காடு காளியம்மன்.
என்னடா டேய்
என்னாச்சு ஆயா கொடுக்க? நான்காவதாக திருவாலக்காடு ராமசாமி நினைவாக தினேஷ் பிரதர் காட்டுக்குடி சித்திரடைப்பு காளிதுணை. கட்டருக்கு மாடு கவனம் கவனம். கட்ட கட்ட மாடு பிரிச்சிடாதீங்க, மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க. அமுக்குறா அமுக்குறா சஞ்சய், அவ்வளவு வேண்டாம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், அமர்சிங் கஜராயர் நினைவாக போசுராயர். இரண்டாவதாக ஐயா ஐயா ஓரமா கம்பத்துப்பட்டி வடிவேலு ஐயா இருக்காரா? ஓ பள்ளம் கிடக்கு, கவனம் கவனம் கவனம், பள்ளம் கிடக்கு.
அது இல்ல இல்ல தல.
ஒரு சாய் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
உன் பேச்சை கேட்டு போன வச்சுக்கிற பாரு, குறுக்க வந்துடும்.
துருத்தி ஆனந்த் ஐயனார். கார் போட்டு கார் போட்டு பறிச்சுக்காம மாடு வரசு மட்டும் ஓட்டுங்க. கார் போட்டும் கார் போட்டும், மாடு வரசு மட்டும் ஓட்டுங்க, மறிச்சுக்கிறாரியே கார் போட்டும். இரண்டாவதாகவே பைக் இருக்கு பைக் இருக்கு. மதியண்ணே மதியண்ணே கொட்டாயி.
குட்டை ரெண்டு எப்படி
முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார்.
மாப்பிள்ள குட்டையை பார்த்தியா இல்லையா?
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெண்ணாமொழி. அப்ப முன்னாடி போராளி கவனமா இருந்தது. பஸ் வரும்பா வருந்தா அட்வான்ஸாக ஒரு ஊக்க சொல்லிருங்க. முதலாவதாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர் கொன்னக்காடு காளியம்மன் ஓட்டி வருகிறார். மூன்றாவதாக வளையன்வையில் ஏழுமுக காளியம்மன். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். சம்பளம் வாங்கிட்டியா இல்லையா? வீட்டுக்கு போகலையா பிரதர்? நான்காவதாக வளையன்வையில் ஏழுமுக காளி நிலையூர் தாய் பிரதர். மீண்டும் முதலாவதாக
நல்லா பத்துறா ஆட்டா மாவுடா.
எல்லா மாட்டையும் காமிச்சிருவாங்கல.
திருப்பிடுவோமா? அப்படி போயிடுவோம் அதுலயே.
இறங்கு மாப்பிள.
ஏய் திருப்பி அதிலே போயிடும்டா.
ஒரு மாடு கூட காமிக்கல.
வா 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 வாடா.
இருந்தாங்க பிரைஸ் கொடுத்துட்டு கிளம்ப டப்புன்னு.
போய்க்க மாப்பிள்ள, போய்க்க மாப்பிள்ள.
புறங்காடு காளீஸ்வரர்.
போய்க்கோ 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 போய்க்கோ
நான்காவதாக வளையநோயில்
போய்க்கோ.
கச்சராயர் நினைவாக போசுராயர் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக மின்னாமொழி ஏஎன்ஏ பிரதர் கொன்னக்காடு காளியம்மன். ஓட்டி வருகின்ற ஜாரதி பள்ளத்தி வயல் ஜெயராமன். சடிக்குங்க மாடு பிரிக்கையில இறங்கி யாரும் மாட்டுகளை மறிச்சுக்கிறாதீங்க. ஓட்டி வருகின்ற
அதான் நினைச்சா உருவிட்டே கிடந்தேன்.
மூன்றாவதாக பழைய நகரம் சபரி கழனிவாசல் மாரியப்ப சேர்வை நினைவாக கிருத்திக். நான்காவதாக புறங்காடு காளீஸ்வரர். நினைவாக கிருத்திக் பழைய நகரம் சபரி. 4 மாடு தனியா.
யாரும் பேசிட்டு சொல்லுவாங்க, அதுக்கு நீ நாக்க தொங்க பண்ணிக்க கூடாது.
திருச்சி ஆனந்த ஐயானார் அமர் சிங் கச்சராயர் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன். நான்காவதாக வீடியோ நண்பர்களே சோர்ந்து விடாதீர்கள். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அமர் சிங் கச்சராயர் நினைவாக போசுராயர். மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன். நான்காவதாக கழனிவாசல் மாரியப்ப சேர்வை பிரதர். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அமர் சிங் கச்சராயர் நினைவாக போசுராயர்.
போ போ போ
அம்மா மாடு புதுசுங்க
தற்பொழுது ஐந்தாவதாக வளையநோயில் பதமாடு மின்னாமொழி ஏஎன்ஏ பிரதர் கொன்னக்காடு காளியம்மன். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அமர் சிங் கச்சராயர் நினைவாக.
போடா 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 டேய்.
மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன். நான்காவதாக பழைய நகரம் சபரி கழனிவாசல் மாரியப்ப சேர்வை நினைவாக கிருத்தி.
ஓடுது.
அமர் சிங் கச்சராயர் நினைவாக போசுராயர்.
மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன் போட்டும். நான்காவதாக கழனி வாசல் மாரியப்ப சேர்வை நினைவாக கிருத்திக் பழையநகரம் சபரி. ஐநாரிய வீடியோ கவனமா இருக்கப்பா, மாடு பூரா ஒன்னா வருதியா. மின்னாமொழியா புறங்காடு காளீஸ்வரனா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புறங்காடு காளீஸ்வரன், இரண்டாவதாக மின்னாமொழி, மூன்றாவதாக திருப்பந்துருத்தி, நான்காவதாக கழனிவாசல்.